Guys, நம்ம கிச்சனில் நடந்தது பார்க்கலாம்.
வடகறி தான் பண்ண போகிறோம். வடையை வந்து வறுத்துட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடலப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம். தண்ணி இப்போ இது வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம், தண்ணி இல்லாமல். இப்போ கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. தாளிக்கிறதுக்கு ரெண்டு இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். தாளிச்சிடலாம். இங்கே வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி. இப்போ இஞ்சி பூண்டை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா இது நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நம்ம வந்து இரநூறு கடலப்பருப்புக்கு தான் பண்ணுறோம். இப்போ வந்து வடைக்கு வெங்காயம், கருவேப்பிலை, இது வந்து கொத் கொத்தமல்லி வந்து விலை அதிகமாக இருக்கிறதுனால வாங்கலை. வெங்காயத்தாள் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து இந்த அரைச்சதையும் அதிலே போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம், நான் மறந்துட்டேன். அரைச்சதில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம் இதை. இப்போ நம்ம வந்து இது வடை மாரி தட்டி எடுத்துக்கலாம். பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல, உதுத்து தானே கூட பரவாயில்ல. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வடையை வந்து ரொம்ப வேக விடலை, லேசாக வெந்த அப்புறம் எடுத்துட்டேன். பச்சையாக பச்சை மணம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் மீதி வடையை போட்டுட்டேன். இப்போ வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். ஸ்பூன் போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்ல வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் மாவு மிச்சம் இருந்தது, அதை கொஞ்சம் சின்ன சின்ன வடையாக போட்டு எடுத்துட்டேன், போட்டிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம இதெல்லாம் உதுத்து விட்டுலாம் எல்லாத்தையும். இப்போ இது கூட போட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்ருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா இப்போ வடகறி ரெடி ஆகிட்டு இதோட முடிச்சிடலாம். அது எடுத்து வச்சுக்கலாம். மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வச்சுக்கலாம். ரொம்ப குட்டி வடை வச்சுக்கலாம். இப்போ வடகறியும் வச்சுக்கலாம். வாங்க வாங்க சாப்பிட்லாம்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.